மாநகரம் அப்படின்ற படத்து மூலமா தன்னோட இயக்குனர் பணியை தொடங்கினாரு லோகேஷ் கனகராஜ். இப்போ போன வருஷம் விஜயோட லியோ படத்தை டிரெக்ட் பண்ணியிருந்தாரு. முன்னாடி இந்த ஒரு கூட்டணி மாஸ்டர் படத்துல இணைஞ்சிருந்த நிலையில லியோ படத்துல ரெண்டாவது முறையா இணைஞ்சிருந்தாங்க. மாஸ்டர் படம் ரசிகர்களை ரொம்பவே சிறப்பா கவர்ந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கலவையான விமர்சனங்களையும் வாங்குச்சு. இப்போ ரஜினிகாந்தோட லீட் கேரக்டர் பண்ற கூலி படத்தையும் டிரெக்ட் பண்ணிட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ். டிரெக்டர் லோகேஷ் கனகராஜோட அடுத்தடுத்த படங்கள் மூலமா ஏராளமான ரசிகர்களை கவர்ந்துட்டே இருக்காரு, வெற்றி படங்களை கொடுத்துட்டே இருக்காரு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே. மாநகரம் படத்துல ஸ்டார்ட் பண்ண இவரோட பயணம் தொடர்ந்து கைதி, மாஸ்டர், லியோ அப்படின்னு பட்டையை கலப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் அடுத்ததா கார்த்தி நடிக்க போற கைதி பார்ட் 2 படத்தை டிரெக்ட் பண்ண போறதா ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில அடுத்ததா பாலிவுட் ஆக்டர் அமீர்கானை வச்சு புதுசா ஒரு படத்தை எடுக்க போறாராம். இந்த ஒரு படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இதுக்கு இப்போ எல்லாருமே வெயிட்டிங் அப்படின்னே சொல்லலாம்.